திருச்செந்தூரில் இன்று சூரசம்ஹாரம். கந்தசஷ்டி விழாவை காண லட்சக்கணக்கில் குவிந்த பக்தர்கள். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடந்து வரும் கந்தசஷ்டி விழாவில் இன்று மாலையில் சூரசம்ஹாரம் நடக்கிறது. சூரசம்ஹாரத்தை காண்பதற்காக உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்களின் பாதுகாப்பு கருதி கடற்கரையில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் இன்று கந்தசஷ்டி விழா நடக்கிறது. இதில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் கந்தசஷ்டி விழா மற்றும் சூரசம்ஹாரம் விழா உலக புகழ் பெற்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் கந்தசஷ்டி திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டு திருவிழா கடந்த 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. அன்று முதல் முருகருக்காக பயபக்தியுடன் பக்தர்கள் பலர் விரதம் இருந்து வருகிறார்கள். வெளியூர், வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் கோவிலில் தங்கியிருந்து விரதம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்காக கோவில் வளாகத்தில் தற்காலிகமாக கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருந்தது. கந்தசஷ்டி விழா தொடங்கிய 22ஆம் தேதி முதலே தினமும் அதிகாலை நடை திறக்கப்பட்டு கந்தசஷ்டி விழா தொடங்கிய 22ஆம் தேதி முதலே தினமும் அதிகாலை நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனை, சண்முகருக்கு உச்சிகால பூஜை நடைபெற்று வருகிறது. யாகசாலையில் உள்ள சுவாமி ஜெயேந்திரநாதருக்கு தீபாராதனை, தங்கச் சப்பரத்தில் சுவாமி எழுந்தருளல், மாலையில் ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் திருவாவடுதுறை ஆதீனம் கந்தசஷ்டி மண்டபத்திற்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி ஆகியவை தினமும் நடக்கிறது. கந்தசஷ்டி திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் சிவன், பார்வதி, கிருஷ்ணர், விநாயகர், முருகர், நாரதர் உள்ளிட்ட சாமி வேடங்கள் அணிந்து கோவில் கிரி பிரகாரத்தில் வலம் வருகிறார்கள். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி இன்று அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், 9 மணிக்கு உச்சிக்கால பூஜை, மதியம் 1 மணிக்கு சாயரட்சை தீபாராதனை நடக்கிறது. அதன் பின்னர் மாலை 4:30 மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்துக்கு எழுந்தருளுகிறார். கடற்கரையில் சுவாமி ஜெயந்திநாதர் சூரபத்மனை வதம் செய்யும் நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வெகு விமரிசையாக நடக்கிறது. சூரசம்ஹாரத்தை காண்பதற்கான உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்திருக்கிறார்கள். பக்தர்களின் பாதுகாப்பு கருதி கடற்கரையில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கந்தசஷ்டியின் 7ஆம் நாள் திருநாளான நாளை அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 3:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 4 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற உள்ளது. மாலை 6 மணியளவில் அம்பாளுக்கு சுவாமி காட்சி கொடுக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.
அதன் பிறகு மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடக்கிறது. இரவில் சுவாமிக்கும் தெய்வானை.